வணக்கம், Jayanthi tips and videos. இன்னைக்கு ஆண்டாள் பாசுரம் பார்க்குறோம். ஆனைமுகமும் முருகமும் அகன்ற மார்பும் சிறுகண்ணும் பானை போல் பெருவயிறும் பாங்காய் பூணூல் அழகும் தானே தோன்றி எனது உள்ளத்தில் தயவாய் வாழ்ந்திடும் விநாயகனே, நானே உனது பதந்தொழுவேன் நாவில் உதிப்பாய் கணபதியே சரணம். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ண திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தார் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலே சொல்லு சூடி கொடுத்த சுடர்கொடியை தொல்பாவை பாடி அருள வல்லவள் விளையாய் நாடி நீ வெங்கடவர்க்கென்னை விதியென்று விம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்று 13வது பாசுரம். அதற்கு முன்பு இன்று சனி பிரதோஷம். சனி பிரதோஷம் மார்கழி மாதத்தில் வருவது மிகவும் விசேஷமான நாள். அடுத்து வரும் அமாவாசை அன்று ஆஞ்சநேயருக்கு பிறந்த நாள். அதையும் நம்ம வணங்கி அருள் பெறுவோமாக. இன்று 13வது பாசுரம் பார்க்கலாம்.
புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை உனக்கும் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய்.
திருவாடிப்பூரத்து ஜெகத்துய்த்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்புதூர் பாமூர்த்தி பெண்ணானாள் வாழியே, 143 அளித்தாள் வாழியே, உயர்ந்தற்கே கண்ணீர் வந்தளித்தாள் வாழியே, மறுவாறு திறமல்லி வளநாடி வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே. ஆண்டாள் எம்பெருமான் ஜீயர் திருவடிகளே சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். கண்ணன் திருவடிகளே சரணம். வணக்கம்.